MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
பெரியவர் நல்லக்கண்ணு அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற உலக தமிழர் பேரவையினுடைய தலைவர் பெரியவர் நெடுமாறன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்கள் திரு ராஜா, திரு ரங்கராஜன், திரு வைகோ, திரு முத்தரசன், நீதியரசர் சந்துரு, முனைவர் திரு விஸ்வநாதன், டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, பேராசிரியர் அரசு திரு பாலகிருஷ்ணன், இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற திரு மணிவண்ணன், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கைகளுக்கு அடிபட்டால் அதை பற்றி கால் பொருட்படுத்துவதில்லை, முதுகுக்கு அடிபட்டால் அதை பற்றி விரல்கள் வருந்துவதில்லை, பாதங்களில் வலி ஏற்பட்டால் அதை பற்றி மூக்கு முனகுவதில்லை. ஆனால் உடலில் எந்த பாகத்தில் அடிபட்டாலும் அதற்காக வருந்தி அழுவது கண்கள்தான். அப்படி உலகில் யார் ஒடுக்கப்பட்டாலும் நசுக்கப்பட்டாலும் வேதனைப்பட்டாலும் அவர்களுக்காக கண்களைப் போல அழுகிற இதயம் உள்ளது என்கின்ற காரணத்தினால்தான் அவர் நல்ல கண்ணாக திகழ்கிறார். அவரை பற்றி அவருடைய சகோதரர் மகன் கேப்டன் பாரதி ராமநாதன் எழுதுகிறார். ஒரு நாள் அவருடைய தந்தை பேருந்திலே பயணப்பட்ட போது அவரிடம் ஒரு சக பயணி, உங்கள் சகோதரர் நன்றாக இருக்கிறாரா என்று கேட்கிறார். எங்கள் பகுதியில் அவரால் குழந்தைகள் பிறந்தால் நாங்கள் ஆணாக இருந்தால் நல்ல கண்ணு என்றும் பெண்ணாக இருந்தால் நல்ல தாய் என்றும் பெயர் வைக்க ஆரம்பித்திருக்கிறோம். நாங்கள் எல்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள், செருப்பணியக்கூடாது என்று சொல்வார்கள். எங்களிடம் அவர் செருப்பணிந்து செல்லுங்கள், செருப்பு வாங்க பணமில்லை என்றால் மனைவியின் தாலியை அடகு வைத்தாவது அந்த பணத்தில் செருப்பணிந்து நீங்கள் அந்த வீதியில் செல்ல வேண்டும் என்று சொல்லுவார் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
இயக்கங்களுக்கும் இயங்களுக்கும் அப்பாற்பட்டு மனித நேயத்தையும் மாண்பையும் வளர்க்கின்ற மனிதர் என்ற காரணத்தால் தான் என்னையும் பேசுவதற்கு இந்த மேடைக்கு அழைத்திருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அரசு முறையில் அவரோடு நான் சில முறை சில தகவல்களை சொல்லி அரசு எடுக்கிற முடிவு எதனால் என்பதை அவருக்கு உணர்த்தியிருக்கிறேன், உரைத்திருக்கிறேன். மலேசியாவிலே விபத்து ஏற்பட்டு நான் சிகிச்சை பெற்று கொண்டிருந்த போது முதல் நாளே அவரும் தோழர் மகேந்திரன் அவர்களும் என்னை மருத்துவமனையில் வந்து பார்த்தார்கள். அவரோடு எனக்கு 40 ஆண்டுகளாக நல்ல பழக்கம் உண்டு. அவருடைய இளமை பருவம் எப்படி இருந்தது என்பதையும் அவருடைய சாதனைகள் என்ன இருந்தது என்பதை பற்றியெல்லாம் இங்கே பேசினார்கள். அப்படி பேசுகிற போது பேராசிரியர் அரசு சார்ல்ஸ் பிராட்லாவை பற்றி குறிப்பிட்டார். உளமாற உறுதி கூறுகிறேன் என்று உறுதிமொழி எடுக்கிற வழக்கத்தை கொண்டு வருவதற்கு உலகத்தில் முதன் முதலில் காரணமாக இருந்தவர் சார்ல்ஸ் பிராட்லா தான். 6 முறை அவர் பாராளுமன்றத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டாலும் மக்கள் அவரை தொடர்ந்து தேர்ந்தெடுத்து அனுப்பினார்கள். கடைசியில் உளமாற தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொன்னது சட்டமாக இங்கிலாந்தால் அங்கீகரிக்கப்பட்டது. அப்படிப்பட்டவர்களை எல்லாம் தமிழகத்தில் அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆர்வம் உள்ளவர் அவர். அவர் பிறந்த நாள்தான் அவர் சார்ந்த இயக்கமும் பிறந்தது என்பதனால் தானோ என்னவோ அந்த இயக்கத்திற்காக தன் உடலையும் பொருளையும் உள்ளத்தையும் முழுமையுமாக அவர் ஒப்படைத்தார். சின்ன வயதிலேயே அவர் பாரதியின் பாடல்களையெல்லாம் பாடும் ஆற்றல் பெற்றவர். படிப்பில் கெட்டிக்காரராக இருந்தவர். பலவேசம் செட்டியார் என்பவர்தான் அவருக்கு பொது உடைமை நூல்களை கொடுக்கிறார். அதிலே விருப்பம் ஏற்படுகிறது. உள்ள உறுதி அவருடைய இளமையிலேயே இருந்தது என்பதற்கு சான்றுதான் அவர் தங்கியிருந்த வீட்டிலே தீப்பிடித்து எரிந்தபோது பால்கார வாத்தியாருடைய மகனை அங்கிருந்து காப்பாற்றி அனுப்பிய சம்பவம். 12ஆம் வயதிலேயே அவர் ஆர்வி மில் தொழிலாளர்கள் எல்லாம் வேலை நிறுத்தம் செய்தபோது அரிசியை சேகரித்து அவர்கள் பட்டினியால் கிடக்கக்கூடாது என்று அவர்களுக்கு அளித்தவர். அந்த வயதிலேயே அவர் பள்ளியிலே பகத்சிங்கை பற்றி எழுதி பள்ளி ஆசிரியரை பதற்றப்பட வைத்தவர். அதோடு உளுத்த சோளத்தை இரண்டாம் உலகப் போரிலே இங்கே அரசாங்கம் விநியோகித்த போது அவற்றையெல்லாம் கொண்டு போய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கொட்டி புரட்சி செய்தவரும் அவர்.
அவருடைய சின்ன வயதிலேயே போராட்ட குணம் அவருடைய இதயத்திலே புகுந்தது எப்படி என்பதை நாம் பார்க்க முடிகிறது, படிக்க முடிகிறது. மூன்றாம் நெல்லை சதி வழக்கில் அவர் கைது செய்யப்பட்ட போது நிகழ்ந்த அடக்குமுறைகளையும் அவருடைய மீசையை சிகரெட்டால் காவல் அதிகாரிகள் சுட்டதையும் அந்த வலியை பொறுத்து கொண்டு அவர் வைராகியத்தோடு இருந்ததை பற்றியும் இங்கே எல்லோரும் பேசினார்கள். சிறையிலே இருப்பது காட்டிலும் கொடுமையானது. அந்த சிறையிலே தன்னோடு யாரெல்லாம் கைது செய்யப்பட்டார்களோ அவர்கள் வரிசையாக தூக்கு மேடைக்கு செல்வதை பார்ப்பது. அவ்வாறு கைது செய்யப்பட்ட 22 பேர் தூக்கு மேடைக்கு செல்கிறார்கள். அவர்கள் தூக்கு மேடைக்கு செல்வதை பார்த்து உள்ளம் எப்படி பதபதைத்திருக்கும் என்பதை நம்மால் உணர முடிகிறது. அப்படி தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லப்பட்ட தூக்கு மேடை பாலு என்று சொல்லப்படுகின்ற தோழர் அடுத்த நாள் தூக்கு, ஆனால் சிறிதும் கலங்காமல் இருக்கிறார். முதல் நாள் கூட MP சீனிவாசனுடைய பாடல்களை உரக்க பாடிவிட்டு அவர் செல்கிறார் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். 7 ஆண்டுகள் சிறைவாசத்திற்கு பிறகு வெளியே வருகிறார். ஆனால் சிறையில் இருந்த போதும் அதற்காக நடத்திய போராட்டங்களால் அங்கிருந்து வெளியே வந்தபோது சிறையிலே இனி செல்ல போகிறவருடைய வாழ்க்கை சற்று வசதியாக இருப்பதற்கான வழிமுறைகளை செய்து கொடுத்தவர். அந்த சிறை வாழ்க்கையிலும் அவர் தொடர்ந்து படித்தார், நூல்களை எல்லாம் வாசித்தார். மாஜி கைதி கண்ணன் என்கிற பெயரிலே கவிதைகளையும் கட்டுரைகளையும் கதைகளையும் எழுதினார். அந்த கதைகள் கூட சாதி வேறுபாடுகளை குறித்தும் அடக்குமுறைகளை குறித்தும் எழுதப்பட்டவைதான். சிறையிலே 12 நாட்கள் 19 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்த காரணத்தால் அவருடைய உள்ளம் பெற்ற வைராகியம்தான் கடனா நதியிலே ஒரு அணை கட்ட வேண்டும் என்கின்ற போராட்டத்தில் தொடர் உண்ணாவிரதத்தை இருக்க வைத்து கடைசியில் கடனா நதியில் அந்த அணை கட்டப்பட்டதற்கு காரணமும் பெரியவர் நல்ல கண்ணுதான். அவர் தீவிரமான படிப்பாளி, அதே நேரத்தில் படைப்பாளி. அதனால்தான் 1000 பக்கங்களுக்கு மேல் கொண்ட புதிய தரிசனம் புத்தகத்தை 2-3 நாட்களில் வெளியிட வேண்டும் என்று கொண்டு வந்து கொடுத்த போது முழுவதையும் படித்து குறிப்புகள் எடுத்து அதை மேடையிலே சுட்டிக்காட்டி பேசினார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இங்கே பேசுகிற போது பெரியவர் திரு வைகோ அவர்கள் ஒரு கருத்தை குறிப்பிட்டார்கள். அவர் எவ்வளவு நேர்மையானவர் என்று. பேரறிஞர் அண்ணா அமெரிக்கா செல்ல வேண்டும், நடிகர் SSR அழைக்கிறார். உன்னிடம் ஏதாவது கோட் இருந்தால், அதுவும் குறிப்பாக திரைப்படத்திற்கெல்லாம் தைத்திருப்பாயே, கொண்டு வா, அதை சற்று சின்னதாக்கி நான் தைத்து கொண்டு அமெரிக்காவுக்கு போகிறேன் என்று. அப்போது SSR புது கோட்டே வாங்கலாம் என்று சொன்னபோது அண்ணா சொல்கிறார், இதற்காக எதற்கு, அதற்கு பிறகு நான் அணியவா போகிறேன் என்று. காமராஜர் அவர்கள் ரஷ்யாவிற்கு செல்வதற்காக ஒரு கோட் தைக்கப்பட்ட போது வேண்டாம் என்று மறுதளித்து விட்டு நம்முடைய உடையிலேயே அவர் ரஷ்யாவிற்கு சென்றார். அந்த கோட் அவருடைய நினைவு இல்லத்தில் இன்றும் மாட்டி அந்த செய்தி எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. பெரியவர் நல்லக்கண்ணு அவர்கள் சீனாவிற்கு செல்ல வேண்டும், ஒரு பையை வாங்கி கொண்டு வாருங்கள் என்கிறார்கள். ஒருவர் ஒரு பையை வாங்கி கொண்டு வந்து கொடுக்கிறார். விலை என்ன என்று கேட்டதும் 2500 ரூபாய் என்றதும், இவ்வளவு விலை உயர்ந்த பை எனக்கு வேண்டாம் என்று திருப்பி கொடுத்துவிட்டு சாதாரண பையை அவர் எடுத்து சென்றார். அது மட்டுமல்ல, பொது உடைமை அலுவலகத்திலே தங்கி அவருடைய மகளிடம் 3 நாள் தங்கியதற்காக அழ அழ 110 ரூபாயை வசூலித்து விட்டுத்தான் பிறகு சென்றார் என்பதை ஏற்கனவே இங்கே கூறினார்கள். பல வெளிநாட்டுகளுக்கு சென்றவர், அங்கிருந்தவற்றையெல்லாம் பார்த்தவர், பல நூல்களை படித்தவர் என்கின்ற பெருமையெல்லாம் அவருக்கு உண்டு. தலித் மக்கள் வாழ்க்கை நிலை என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதிலே குறிப்பாக இந்தியாவை போல வேறெங்கும் நாயக வழிபாடு இல்லை என்கின்ற கருத்தை சுட்டிக்காட்டியதோடு, இங்கே இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் எத்தகைய வேதனைகளை எல்லாம் அனுபவிக்கிறார்கள் என்பதை விரிவாக தொடக்கத்திலிருந்து என்ன நிகழ்ந்தது என்பதை சரித்திர ஆதாரங்களோடு எழுதியிருக்கிறார். இதிலே முக்கியமான ஒரு செய்தி, அவருக்கு திருமணமாக போகிறது. தாலியிலே கட்சி சின்னத்தை பொறிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார். அந்த தாலியிலே கூட அந்த கட்சி சின்னத்தை பொருத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினால், ஆனால் அது நிகழவில்லை. அவருடைய இந்த பெருமைக்கெல்லாம் காரணம் அவருடைய மனைவி திருமதி ரஞ்சிதம் அம்மையார் அவர்கள் மிகுந்த அர்ப்பணிப்போடும் தியாக மனப்பான்மையோடும் அவர் தன்னுடைய வாழ்க்கை துணைவராக இருந்தவருடைய கொள்கை பிடிப்புகளுக்கெல்லாம் ஈடு கொடுத்தவர் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. வள்ளலாருடைய கோட்பாடுகளை எல்லாம் பொது உடைமை கண்ணோட்டத்தில் பார்த்தவர் அவர். யார் எந்த கட்டுரை எழுதினாலும் அதை படித்துவிட்டு அதற்கு தன்னுடைய எதிர்வினையையோ தன்னுடைய கருத்துகளையோ பதிவு செய்பவர். மகேந்திரன் அவர்கள் ஒரு கட்டுரையை நவசக்தியிலே எழுதினார் என்பதை பார்த்து அவர் வருகிற போது அந்த கட்டுரையை பற்றி விமர்சனத்தையும் சொன்னார். மேடையிலே யாராவது மாற்று கருத்தை சொன்னால் நாகரிகத்துடன் அந்த கருத்துக்கு எதிர்வினை ஆற்றுகின்ற அந்த நனி நாகரிகம் படைத்தவராக பெரியவர் நல்லக்கண்ணு எப்போதும் திகழ்ந்திருக்கிறார். ஒருமுறை இந்திய தேசிய லீக் தலைவராக இருந்த அப்துல் லத்தீப் அவர்களிடம் 1 மணி நேரத்திற்கு மேலாக ஆங்கிலத்திலேயே இவர் உரையாடியதை பார்த்து, உங்களுக்கு இவ்வளவு ஆங்கில அறிவா என்று அவர் ஆச்சரியப்பட்டார். பெரியவர் திரு நல்லக்கண்ணுடைய ஆங்கில அறிவு என்பது வெளிநாட்டு குடையைப் போல வேண்டிய போது மட்டும் விரித்துக் கொள்வார். மற்ற நேரங்களில் தமிழ் கூரைகளுக்கு கீழேதான் அவர் தங்குவார்.
பி. சீனிவாச ராவனுடைய வாழ்க்கையை பற்றி அவர் அற்புதமான ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அதிலே ஒரு தகவலை குறிப்பிடுகிறார். விவசாயிகளுக்காக போராடிய மா மனிதர் சீனிவாச ராவ் அவர்கள், அவரை இன்றும் அந்த தஞ்சாவூர் மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர் மறைந்த செப்டம்பர் 30ஆம் நாளன்று, அவர் பிறந்த செப்டம்பர் 30ஆம் நாளன்று தஞ்சாவூர் பகுதியிலே இருக்கிற விவசாயிகள் பொங்கல் வைத்து கொண்டாடுவார்கள் என்கின்ற குறிப்பை எழுதியிருக்கிறார். விவசாயிகள் பேரெழுச்சி என்கின்ற ஒரு சிறிய நூல். ஆனால் சுதந்திர போராட்டத்திற்கு முன்னால் நடந்த அத்தனை விவசாய கிளர்ச்சிகளை பற்றியும் தொகுத்து அளிக்கப்பட்டிருக்கிறது. மகாத்மா காந்தி வருவதற்கு முன்பே அவுரிச்செடியை பயிரிட்ட வியாபாரிகள் எவ்வாறெல்லாம் கிளர்ச்சி செய்தார்கள் என்பதை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. மிகப்பெரிய சீர்திருத்தவாதியாக இருந்த ராஜாராம் மோகன் ராய் கூட இந்த அவுரிச்செடி விவசாயிகளுடைய வாழ்க்கையை மேம்பாடு செய்கிறது என்று எழுதினார். அதை போலத்தான் ரவீந்திரநாத் தாகூருடைய தாத்தாவாக இருந்த துவாரக்நாத் தாகூர் கூட இந்த அவுரிச்செடி வியாபாரம் விவசாயிகளுக்கு நன்மை பயப்பதாக எழுதினார்கள். தவறான கருத்துக்களை இவர்கள் கூட எழுதியிருக்கிறார்கள் என்று அதிலே அவர் பதிவு செய்திருப்பார். இப்படி பல்வேறு வகையான போராட்டங்களின் இடையே அவருடைய வாழ்க்கையில் கொண்ட லட்சியத்தில் அவர் எப்போதும் உறுதியாக இருந்திருக்கிறார். சொந்த வாழ்க்கையிலே ஒரு சோகம் நிகழ்ந்த போது கூட ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று பாத யாத்திரை நடத்தியவர் அவர். அவர் உடல் திடீரென்று சில ஒவ்வாமையின் காரணமாக தோல் தடித்திருப்பதை மருத்துவரிடம் அழைத்து சென்றார்கள். மருத்துவர் பரிசோதித்து விட்டு சொன்னார், நீங்கள் கோபத்தை அதிகமாக அடக்கி வைக்கிறீர்கள், அதனால்தான் இந்த தடிப்பு வருகிறது. கோபம் வருகிற போது கொஞ்சம் கோபம் படலாம், அப்போது தடிப்பு வராது என்று சொன்னார். அப்படி கோபத்தை மட்டுமல்ல, உணர்ச்சிகளை அடக்குவதல்ல, கடந்து போகுவதற்கு கற்றுக்கொண்ட மனிதராக இருப்பதனால்தான் அவரை அனைவரும் பாராட்டுகின்றார்கள், இன்றும் போற்றி புகழ்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையை நாம் படிக்கின்ற போது, அவர் எழுதிய நூல்களையும் அவர் கொடுத்த நேர்காணல்களையும் பார்க்கிற போது ஒரு முழுமையான சித்திரத்தை நம்மால் உணர முடிகிறது. விருதுகள் பெறுகிற போதெல்லாம் விருது கொடுப்பவர்கள் மனம் நோகக்கூடாது என்று பெற்றுக்கொண்டு விருது தொகையை நல்ல பணிகளுக்காக ஒப்படைத்து விட்டு செல்கின்ற மனம் படைத்தவர் அவர். அவருடைய இந்த பிறந்த நாளில் நாம் எல்லாம் கூடியிருப்பதும் இந்த நிகழ்வை கொண்டாடுவதும் நமக்கு பெருமிதமான நிகழ்வு என்பதோடு, அவர் இறுதி வரை தன்னுடைய கொள்கை பிடிப்போடு இருந்து அதே நேரத்தில் அவர் நடையுடையுடன் விழிப்புணர்வுடன் இதே அர்ப்பணிப்புடன் திகழ்வதற்கு நாம் இருத்தலிடம் நம்மை இன்னும் விழிப்புணர்வோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.